எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட புதிய சட்டத்தின்படி தமிழகம் உட்பட நாடு முழுவதும் ஐந்து கோடியே பதினேழு லட்சம் வக்ஃபு சொத்துக்கள் முறைப்படி பதிவு செய்யப்பட்டுள்ளன. முஸ்லிம் மத நோக்கங்கள், தொண்டு நோக்கங்களுக்காக நன்கொடையாக வழங்கப்படும் அசையும் அசையா சொத்துக்கள் வக்ஃப் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சொத்துக்களை நிர்வகிக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் வக்ஃப் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அதன்பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டில் வக்ஃப் சட்டத்தில் புதிய அம்சங்கள் சேர்க்கப்பட்டன. இந்த சூழலில் வக்ஃப் சட்டத்தில் திருத்தங்கள் செய்யப்பட்டு சென்ற ஏப்ரலில் நாடாளுமன்றத்தின் இரண்டு அவைகளிலும் வக்ஃப் சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. அதன்படி நாடு முழுவதும் உள்ள வக்ஃப் சொத்துக்களை பதிவு செய்ய உமீத் என்ற இணையதளம் கடந்த ஜூன் மாதம் தொடங்கப்பட்டது. ஆறு மாதங்களில் அனைத்து வக்ஃப் சொத்துக்களையும் இணையத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியது. இதன்படி டிசம்பர் ஆறாம் தேதியுடன் ஆறு மாத அவகாசம் நிறைவடைந்தது. இந்நிலையில் மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவில் தற்போதைய புள்ளி விவரங்களின்படி நாடு முழுவதும் ஐந்து கோடியே பதினேழு லட்சம் வக்ஃப் சொத்துக்கள் உமைத்தளத்தில் முறைப்படி பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் இரண்டு கோடியே பதினேழு லட்சம் சொத்துக்கள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாகவும் இரண்டு கோடியே பதினான்கு லட்சம் சொத்துக்கள் பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் பல்வேறு கட்ட ஆய்வுகளுக்கு பின் பத்தாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஒன்பது சொத்து பதிவுகள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வக்ஃப் நிலங்களை பதிவு செய்த மாநிலங்களில் அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்தில் எண்பத்து ஆறாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஐந்து வக்ஃப் சொத்துக்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதற்கு அடுத்து மகாராஷ்டிராவில் அறுபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பது, கர்நாடகாவில் ஐம்பத்தி எட்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி எட்டு, தெலுங்கானாவில் நாற்பத்தி ஆறாயிரத்து நானூற்று எண்பது, கேரளாவில் நாற்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று எழுபத்தி இரண்டு வக்ஃப் சொத்துக்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. தமிழகத்தில் எட்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி இரண்டு சொத்துக்களும் புதுச்சேரியில் அறுநூற்று இருபது வக்ஃப் சொத்துக்களும் உமை தளத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. வக்ஃப் சொத்துக்களை பதிவு செய்ய கால நீட்டிப்பு வழங்கப்படாது என திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இதுவரை பதிவு செய்யப்படாத வக்ஃப் சொத்துக்கள் குறித்து வக்ஃப் தீர்ப்பாயத்தை அணுகி நிவாரணம் பெறலாம் எனவும் நியாயமான காரணங்கள் இருந்தால் ஆறு மாதங்கள் வரை அவகாசம் வழங்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது.